அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில வருடத்தினுடைய மூன்றாவது மாதம் தான் மார்ச் மாதம். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சந்திர கிரகணத்துடன் கூடிய பங்குனி உத்திரம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு வரும்பொழுது இந்த வருடத்திற்கான முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் நிகழும் போது பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் உண்டாகுங்க. கிரக மாற்றத்தால் கடக ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது? சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடிந்ததுக்கு அப்புறமா கிரக மாற்றத்தின் அடிப்படையில் சில ராசிக்காரர்களுக்கு அது சாதகமான பலன்களை தரும், சில ராசிக்காரர்களுக்கு அது மோசமான விளைவை தரும். அந்த வகையில் கடக ராசியினருக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது? அவர்களுக்கு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சாதகமாக இருக்க போகிறதா, அப்படி இல்லைன்னா பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா, என்னென்ன விஷயங்கள்ல கடக ராசியினர் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சந்திர கிரகணம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமா பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது பல்வேறு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடினமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு ஏற்படுங்க. காரிய வெற்றியால மனதுல சந்தோஷம் உண்டாகும். இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியில சென்று தங்கவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவும் நன்றாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றத்தை காண்பாங்க. வேலை பற்றிய கவலை இந்த காலகட்டத்தில் நீங்கும். நிர்வாகத்தின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படுங்க. கணவன் மனைவி அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்க நீங்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். விளையாட்டுக்கள்ல கவனம் செலுத்துவதுடன் கல்வியில கூடுதல் கவனம் நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவாங்க. வெற்றிகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தூரதேச பயணத்தை மேற்கொள்வீங்க. அரசியல்வாதிகள் வாக்கு கொடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
அதே போல் தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த மாதம் எதிலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டிய ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன திருப்தியை தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாக பெறும். வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் கவனமுடன் பயணங்களை திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக நன்மை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் அலைச்சலையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாக பெறுங்க. புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்களில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியுங்க. தேவையற்ற கவலைகள் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டு விடுவாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு வாக்கு வன்மையால நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. நீங்க செய்யக்கூடிய காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டையும் பெறுவீங்க. சிலருக்கு உங்கள் செல்வாக்கை கண்டு பொறாமை உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு காலகட்டங்க. காரிய தடைகள் நீங்க பெறும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல வேகம் பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல மும்முரமா செயல்படுவீங்க. அதே போல உத்தியோகஸ்தர்கள் வேலை பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறம்பட செய்து முடிச்சிடுவாங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்குங்க. குடும்பத்துல இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுங்க. குழந்தைகளால பெருமை சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடுங்க. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவாங்க. வாக்கு வன்மையால நன்மைகள் உண்டாக பெறும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த பணிகள்ல சாதகமான போக்கு காணப்படுங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறலாம். பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய பெறுகிறது. அதே போல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மேலிடத்துல நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் இருக்குங்க. அதே மாதிரி மரியாதையும் அந்தஸ்தும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிக்காம விட்ட பாடங்களை படிக்கிறதுல கவனம் செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் என்ன செலவு செய்கிறோம் அப்படிங்கிறத திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு மேற்கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறையவும் ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் அதை கண்டு நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் உங்களுக்குரிய லாபம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பழைய நிலைக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அதை விட அதிக லாபமும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த பணி இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் தீரும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளிப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த அளவுக்கு மனம் விட்டு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அதே சமயம் தேவையில்லாத பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளேயும் வராது. அதே சமயம் பிள்ளைகளிடமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கனிவாகவும் கவனமாகவும் பேச வேண்டியது அவசியமாகிறது. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியினர் பேச்சின் மூலமாக தாங்க உங்களுக்கு அதீத அளவில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். யார்கிட்ட பேசினாலும் சரி, நீங்கள் கோபப்படாமல் எடுத்தெறிந்து பேசாமல் உதாசீனப்படுத்தாமல் இருந்தீங்கனாலே போதும். ரொம்ப கடுகடுன்னு பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனை உருவாகும். வாக்குவாதம் செஞ்சு கோபப்பட்டு பேசுகிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி, பேசும்போதும் சரி, நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக பேச வேண்டியது அதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்க அப்படின்னா, நான் பேசுகிறேன் அப்படின்றதுக்காக நீங்கள் தேவையில்லாத கருத்துக்களை வெளிப்படுத்துறீங்க, மற்றவங்க க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகளை விளையாட்டாக கூட நீங்கள் உச்சரித்தாலும் வார்த்தைகளை வெளிப்படுத்தினாலும் சரிங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரத்தான் செய்யும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கடகராசியினர் பேசக்கூடிய வார்த்தைகளை அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. உங்களுடைய பேச்சில் அன்பும் அக்கறையும் இருக்கலாம், ஒரு கனிவான பேச்சு இருக்கலாம், ஒரு பொறுமையுடன் நிதானமான பேச்சு இருக்கலாம். ஆனால் ஆக்ரோஷமான பேச்சோ விதாண்டாவாத பேச்சோ அல்லது அலட்சியமான பேச்சோ, மற்றவங்க மனதை கஷ்டப்படுத்தும்படியான விளையாட்டான பேச்சோ அப்படின்ட்டு இந்த மாதிரியான பேச்சுக்களை நீங்கள் உங்கள் வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்துவதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை கடகராசி அன்பர்கள் அதீத அளவில் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேசுவதில் கடகராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்த சோர்வு நீங்கப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே வருங்க. பணவரத்தும் அதிகரிக்க காண்பீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது சீராகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. வாக்கு வன்மையால் அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்க துன்பங்கள் நீங்கும், காரிய வெற்றி உண்டாகும். சரஸ்வதி தேவியை பூஜித்து வர காரியங்களில் வெற்றி உண்டாகும். கல்வியில முன்னேற்றம் காணப்படும்.